இந்தியன் டெஸ்ட் சீரீஸ்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு ராகுல் டிராவிடோட ஹையஸ்ட் ஸ்கோரை, சௌரவ் கங்குலியோட ஹையஸ்ட் ஸ்கோரெல்லாம் பார்த்தது போக அப்படியே தள்ளி வந்தீங்கன்னா இப்போ வரைக்கும் சத்தேஸ்வர் புஜாரா, அஜிங்கியா ரஹானே, மிஞ்சி போனால் விராட் கோலி, rohit sharma இப்படின்ற ஓப்பனர்ஸ் அண்ட் மிடில் ஆர்டர் இவங்கெல்லாம் தான் வந்து ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர்ஸாக அந்த டோர்னமெண்ட்டில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட இந்த மாதிரி ஒரு இந்தியன் டோர்னமெண்ட்டில் ஒரு சீரீஸில் 5 மேட்ச் கொண்ட வெர்சஸ் இங்கிலாண்டுங்கிற ஒரு சீரீஸில் டாப் ரன் ஸ்கோரர் இந்த டோர்னமெண்ட்டில் யார் அப்படின்னு பார்த்தா ஆச்சரியம், அதிசயம் அப்படின்னு நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் இங்கே ஒரு யங்ஸ்டர் உள்ளே வந்திருக்கிறாரு. யசஸ்க்கு பெசக்கு ஜெய்ஸ்வால் அன்பு அழைக்கப்படும் yashasvi jaiswal. ஸோ எசக்கு பெசக்கு ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் இந்த சீரீஸில் 5 மேட்ச் விளையாடுகிறாரு, 9 இன்னிங்ஸு. இந்த 9 இன்னிங்ஸில் அவருடைய ஸ்கோர் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா 712 ரன்னு, 214 அவருடைய ஹையஸ்ட்டு. 2 தடவை செஞ்சுரியை போட்டு தாண்டி போயிருக்கிறாரு, 3 தடவை அரை செஞ்சுரியை தாண்டி போயிருக்காரு. அவருடைய ஆவரேஜ் இந்த சீரீஸில் 89, ஸ்ட்ரைக் ரேட் 79. ஸோ இந்த 712 ரன்ஸ் அடித்தது மூலமாக எசக்கு பெசக்கு ஜெய்ஸ்வால் தன்னுடைய முத்திரையை பதிச்சு, ஏ ஓப்பனர் என்ன ஓப்பனரு, நான் தான் ஃபினிஷருமே கூட, எல்லா இடத்துலையும் நான் தான் நின்று அடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு 700 ரன் அடித்து சூப்பரான ஒரு ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு தன்னுடைய டெஸ்ட் கரியரில். ஸோ இப்படிப்பட்ட இவரை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா யங் பிளேயர்ஸ் இன்னும் நிறைய பேர் இந்த சீரீஸில் நல்லா விளையாடிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் இன்னும் ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிக்கும் போது இந்தியாவை எல்லா இடத்துலையுமே எந்த ஊருக்கு போனாலும் இந்த SENA கண்ட்ரீஸ் இருக்குல்ல, South Africa, England, New Zealand, Australia, அங்கெல்லாம் போனால் கூட இதில் எத்தனை பேர்னால செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணி இந்தியாவுடைய ஃபியூச்சர் டெஸ்ட் டீமில் இவங்க எப்போவுமே இருப்பாங்க அடுத்த ஒரு 10 வருஷத்துக்குன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் நம்ம எப்படி ஹாய் ஃப்ரம் பாலா. எசக்கு பசக்கு ஜெய்ஸ்வால் 712 ரைட். ரெண்டாவது இடத்துல இந்த சீரீஸில் யார் இருக்கா அப்படின்னா சுப்மன் கில் 452 ரன் அடிச்சிருக்காரு. இந்த ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் எவ்வளோ பெரிய கேப் பாருங்க, அடே எங்கள் அப்பா. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எசக்கு பசக்கு ஒரு டாப் பர்ஃபார்மன்ஸ் ஆடிருக்காரு. பட் செகண்ட் இருந்தாலுமே கூட நந்தலெஸ் சுப்மன் கில்லோட பர்ஃபார்மன்ஸ் உண்மையாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்திருக்கு. அவருடைய பிக்கப் ஷாட்ஸாக இருக்கட்டும், அவருடைய ஷாட் செலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், மேட்சுடைய சுச்சுவேஷனை தன்மையை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அவர் ஆடினவருடைய எல்லா இன்னிங்ஸுமே வந்து சூப்பர்னு சொல்லலாம். அவரும் 2 செஞ்சுரி போட்டிருக்காரு இந்த டோர்னமெண்ட்டில், 2 அரை செஞ்சுரியை போட்டிருக்காப்புல. அப்படிப்பட்ட இவர் அடித்த 4 6 அப்படின்றதெல்லாம் வந்து உண்மையாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இவரை பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டுங்கிறது 59 தான் இருக்குது. ஸோ இவர் எசக்கு பசக்கு ஜெய்ஸ்வால் மாதிரி ரொம்ப அட்டாக்கிங் ஷாட்ஸ்லாம் நிறைய ஆடுறது கிடையாது. இந்த கன்வென்ஷனலான ஒரு ப்ராப்பர் டெஸ்ட் மேட்ச்சில் டெக்னிக்கலாக நிறைய சவுண்டாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் ஆடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி டெக்னிக்கலான ஒரு பிளேயர்ன்றனால இவருடைய இன்னிங்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சு. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டிய யங் பிளேயர் யார் அப்படின்னா sarfaraz khan. சர்ஃபராஸ் கானை பொறுத்த வரைக்கும் 3 அரை செஞ்சுரியை போட்டிருக்காப்புல இந்த டோர்னமெண்ட்டில். ஸோ 5 மேட்ச் கொண்ட இந்த சீரீஸில் அவர் வெறும் விளையாடுனது 3 மேட்ச் மட்டும்தான். ஆனாலும் அந்த 3 மேட்ச்சில் இவர் 3 அரை செஞ்சுரியை போட்டிருக்காருன்றது வந்து உண்மையாகவே வந்து நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம். அவருடைய பேட்டிங் ஸ்டைல் வந்து ரொம்ப கன்வென்ஷனலான டிப்பிக்கல் ஆர்த்தடாக்ஸ் டெஸ்ட் கிரிக்கெட் ஸ்டைலில் இல்லைனாலுமே கூட அதை எந்த அளவுக்கு வந்து இந்த மேட்ச்சில் இந்த சுச்சுவேஷன்ஸில் வந்து அடாப்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அடாப்ட் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ இவர் மூணாவது ஆள். நாலாவது நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னா dhruv jurel அவர்கள். dhruv jurel நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் அவருடைய மேன் ஆஃப் the match அவார்டையும் வாங்கியிருந்தார். நம்ம பார்த்தோம் 90 ரன் அடிச்சதுக்காக 190 ரன் அடிச்சிருக்காரு இந்த சீரீஸில் அவர். sarfaraz khan ஓட ஒரு 10 ரன் கம்மி. sarfaraz khan 200 அடிச்சிருக்காரு இந்த சீரீஸில். இவங்க ரெண்டு பேருமே இவங்களுடைய பேட்டிங்கை இந்த ஒரு அக்ரெசிவாக ஆடுறதா இருக்கட்டும், எப்படி வேணாலும் மாற்றி இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆடுறதை நிரூபிச்சிருக்காங்க. sarfaraz khan அளவுக்கு அக்ரெசிவாக இல்லைனாலுமே கூட அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 79. பட் நம்ம dhruv jurel வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 53 ஸ்ட்ரைக் ரேட்டில் வச்சு 63 ஆவரேஜ் அப்படின்ற ஒரு கணக்கில் இந்த தடவை அவருடைய பேட்டிங் ஸ்டெல்லார் பர்ஃபார்மன்ஸை அவர் காட்டியிருந்திருக்காரு. ஸோ dhruv ஜுரேலுக்கு அடுத்தபடியாக நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற யங்ஸ்டர் யார் இந்த சீரீஸ் அவ்வளோ சூப்பராக விளையாடிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் டெபியூ பண்ண devdutt padikkal நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஆமாம், டெபியூ மேட்ச்லேயே தன்னுடைய சூப்பரான ஒரு இன்னிங்ஸ் ஆடிருக்காரு, ஒரு அரை செஞ்சுரியை போட்டிருக்காரு. இவருடைய இந்த ஒரு மேட்ச் வச்சு நம்மளால் பெரிய லெவலில் அவரை ஜட்ஜ் பண்ண முடியாதுனாலுமே கூட ஒரு very good start to his கரியர்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி 5 யங் பிளேயர்ஸ் ஜொலிச்சிருக்காங்க. எது 5 யங் பிளேயர்ஸா? ஏய் என்னடா பட்டி டிங்கரிங்க விட்டுட்டீங்க அப்படின்னு கேட்குறான் யாரோ ஒருத்தன். யாரா ஏய் பட்டி டிங்கரிங்லாம் அந்த லிஸ்ட்டிலே சேர்க்கக்கூடாது. பட்டி டிங்கரிங்லாம் வந்து கிடைச்ச வாய்ப்பு வந்து இந்த மாதிரி யாருமே பயன்படுத்தாமல் இருந்திருக்க முடியாது. ஸோ devdutt padikkal, jurel, sarfaraz khan லாம் வந்து ஒரு மிக சிறந்த உதாரணம் நம்முடைய இவர் பட்டிதருக்கு. கண்டிப்பாக பட்டிதர் இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஒருவேளை அடுத்து மறுபடியும் இன்னொரு வாய்ப்பு வாழ்க்கையில் அவருக்கு இந்தியன் கிரிக்கெட் டீமில் ஆடுறதுக்கு கிடைச்சா அதை அந்த தடவையாவது அவர் சரியாக பயன்படுத்திக்கணும், இவங்களெல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டு அப்படிங்கிறதான் நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். ஸோ இந்த 5 பேரில் யாருனால வந்து ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிக்கும் போது விளாட முடியும் நல்லாவே டெஸ்ட் மேட்ச்னு பார்த்தீங்கன்னா அந்த SENA கண்ட்ரீஸ்லாம் போய் ஆட முடியுமா? இந்தியன் பிச்சில் ஓகே, ஃபாரின்லாம் போய் இவங்களை எத்தனை பேர் ஆடுவாங்க? விராட் கோலி ஆடினார், சத்தேஸ்வர் புஜாரா ஆடினார், அவங்கெல்லாம் டெக்னிக்கலி சவுண்டான பிளேயர்ஸ், டெஸ்ட்டுக்குனே பிறந்தவங்க மாதிரி ஆடுவாங்க. இவங்கெல்லாம் அந்த டெம்பரமெண்ட்டோட பேஷன்ஸோட பொறுமையாக ஆடுவாங்களா அப்படின்னா இதுக்கு பதில் டைம் தான் சொல்லணும். இந்த பிளேயர்ஸ் அவங்களை எப்படி அடாப்ட் பண்ணிக்கிறாங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரின்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா சுப்மன் கில் தன்னை ஆல்ரெடி பாதி கண்ட்ரிஸை நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு, அவரை நம்ம கண்டிப்பாக இந்த லிஸ்ட்டில் எடுத்துக்கலாம். பட் ஆனால் sarfaraz khan மாதிரி அன்கன்வென்ஷனலான பேட்டிங், சும்மா அப்படியே காட்டாம போகல சுற்றுறது, இந்த மாதிரி பேட்டிங் ஸ்டைல்லாம் SENA கண்ட்ரிஸில் போய் எப்படி ஒர்க் அவுட் ஆகுன்றது நமக்கு தெரியல. எசக்கு பெசக்கு ஜெய்ஸ்வால் கூட இந்த அட்டாக்கிங் ஷாட்ஸ்லாம் இவ்வளோ ஜாஸ்தியாக இல்லாமல் கம்மி பண்ணி ப்ராப்பராக தன்னுடைய இன்னிங்ஸை பேஸ் பண்ண முடிஞ்சதுன்னா அவரால் பர்ஃபார்ம் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா அவருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். dhruv jurel மாதிரி ஒரு பேட்ஸ்மேனால கண்டிப்பாக டெக்னிக்கலாக அவர் பார்த்தீங்கன்னா சவுண்டாகவும் இருக்கிறாரு, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ரீட் பண்ணி தான் அவர் விளாடுறாரு. அவர்னால கண்டிப்பாக பர்சிஸ்டன்ஸாக இருந்தால் பண்ண முடியும். ஸோ இவங்க எல்லாருமே இந்த டெஸ்ட் ஃபார்மெட்டில் இது வரைக்கும் ஆடின லெவல் ஆஃப் கிரிக்கெட் வேறு, பட் இந்த இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் இந்தியன் பிச்சை தாண்டி இனிமேல் அவங்க ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு போனாங்கன்னா எப்படி விளாடுவாங்க SENA கண்ட்ரீஸில் அவங்களுடைய அந்த பிச்சுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிங்கிறத நம்ம சேலஞ்சிங்காக எடுத்து அவங்க ஆடினாங்கன்னா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்போ எப்படி இருக்குது அப்படின்றத. பட் இந்த யங்ஸ்டர்ஸுடைய பர்ஃபார்மன்ஸஸ் இந்த சீரீஸில் எப்படி இருந்துச்சு, இதில் யாரோட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்கிறத காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அதுவரை உங்களுக்கு போகலாம். ஓகே, பாய்.